மழை காரணமாக சென்னை மதுரவாயல் கூவம் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் நொளம்பூர் பகுதியில் உள்ள தரைப்பாலம் நீரில் மூழ்கியது. இது தொடர்பான கள தகவல்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் வினோத். வினோத், தற்பொழுது பார்த்தோமேயானால் கடந்த ஒரு மணி நேரத்தில் நொளம்பூர் பகுதியில் அதிகப்படியான மழை பெய்து கொண்டிருக்கின்றது. இந்த சூழலில் தற்பொழுது அங்கு இருக்கக்கூடிய நிலவரங்கள் என்ன, அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் என்ன சொல்றாங்க?
வணக்கம் பிரீதா. ditwah புயல் எதிரொலி காரணமாக கடந்த 2 நாட்களாக சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் கனமழை என்பது தொடர்ந்து பெய்து வருகிறது. இந்த நிலையில் மதுரவாயல், பூந்தமல்லி உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலும் தொடர்ந்து மழை என்பது பெய்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் மதுரவாயல் கூவம் ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக நொளம்பூர் தரைப்பாலம் முழுவதும் வெள்ள நீர்கள் மூழ்கியதால் அந்த பகுதி என்பது போக்குவரத்து தடை என்பது செய்யப்பட்டிருக்கிறது. இதனால் அந்த தரை பாலத்தை பயன்படுத்தக்கூடிய பொதுமக்கள் கடும் அவதியும் சந்தித்திருக்கிறார்கள். பருவமழை காலங்களில் எப்பொழுதும் நொளம்பூர் தரைப்பாலம் வெள்ள நீரில் மூழ்குவது ஒரு தொடர்கதையாகவே இருப்பதாக அப்பகுதிவாசிகள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். தற்போது உள்ள அசாதாரண சூழ்நிலையில் இந்த சாலையை பயன்படுத்த முடியாமல் மதுரவாயில் இருந்து நொளம்பூர் செல்வதற்கு சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் வரை சுற்றி செல்லக்கூடிய நிலை என்பது ஏற்பட்டிருக்கிறது. இதனால் வாகன ஓட்டிகள் ஒரு சிரமத்தை சந்தித்திருக்கிறார்கள். அதே போல இந்த தரைப்பாலத்தை பயன்படுத்தும் போது திடீரென்று வாகனங்கள் பழுது ஏற்படுவதாகவும் வாகன ஓட்டிகள் தரப்பில் ஒரு குற்றச்சாட்டும் வைக்கப்படுகிறது. குறிப்பாக பருவமழை காலங்களுக்கு முன்பாகவே மதுரவாயல் கூவமாற்றை தூர்வாரி ஆகாய தாமரையை அகற்ற வேண்டும் என பொதுமக்கள் பலமுறை கோரிக்கையை விடுத்ததாக சொல்லப்படுகிறது. அந்த கோரிக்கையை மாநகராட்சி அதிகாரிகள் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பது ஒரு குற்றச்சாட்டும் இருக்கிறது. தற்போது ஆகாய தாமரை அகற்றப்படாமல் இருக்கக்கூடிய காரணத்தினால் வெள்ள நீரில் தரைப்பாலம் மூழ்கியதால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் செல்லாத ஒரு சூழ்நிலை என்பது ஏற்பட்டிருக்கிறது. இந்த ஆகாய தாமரை மலர்ந்ததால் வெள்ள நீரானது பெருக்கெடுத்து ஓடாமல் அப்படியே நிற்கக்கூடிய அளவில் அந்த ஆகாய தாமரை அதிக அளவு இருப்பதாகவும் அதனாலதான் இந்த சம்பவம் என்பது அரங்கேறி இருப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். தற்போது வரை இந்த நொளம்பூர் தரை மேம்பாலம் தற்போது போக்குவரத்து தடை என்பது செய்யப்பட்டிருக்கிறது. இரண்டு பகுதிகளிலும் பேரிகேடுகள் போடப்பட்டு அந்த சாலையிலிருந்து பொதுமக்கள் வாகன ஓட்டிகள் யாரும் செல்லாத வரை போலீசார்கள் குவிக்கப்பட்டு அந்த பாலம், அந்த தரை பாலம் என்பது தற்போது முடக்கப்பட்டு இருக்கிறது. தற்போது இந்த பகுதியில் செல்லாத பொதுமக்கள் மற்றும் தங்களது இருசக்கர வாகனங்களை 2 கிலோமீட்டர் தொலைவில் சுற்றி செல்வதால் தங்களது அலுவலக பணி கூட செல்ல முடியாத நிலை என்பது ஏற்பட்டிருப்பதாகவும், அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவதற்கு கூட உரிய நேரத்தில் செல்ல முடியாத நிலை என்பது ஏற்பட்டிருப்பதாகவும், உடனடியாக இதற்கான உடனடி தீர்வை மாநகராட்சி தரப்பிலும் அதிகாரிகளும் உடனடியாக எடுக்க வேண்டும் என்பதை அப்பகுதிவாசிகளின் கோரிக்கையாக இருக்கிறது. பிரீதா.
நன்றி வினோத், கள தகவல்களை வழங்கியமைக்கு.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.